வணக்கம். கோவை சிறுவாணி ப்ராப்பர்ட்டி சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டத்திலிருந்து chettipalayam அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. செட்டிபாளையத்தில் வந்து all India radio வுக்கு பக்கத்தில் அவதார் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவதார் ஸ்கூலுக்கு பேக் சைடில் இருக்குது. மேற்கு பார்த்த சைட்டில் மேற்கு பார்த்து கட்டியிருக்காங்க. 2.75 சென்ட் கட்டியிருக்காங்க. ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன் வருங்க. ஹால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 11, கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 10, பெட்ரூம் வந்து ரெண்டுமே வந்து 10க்கு 11ங்க. ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. போர் இருக்குங்க, நல்ல தண்ணி இருக்குது. 3 ஃபேஸ் லைன் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போர் நல்ல தண்ணி இருக்குங்க. இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீடு காலி மனையை விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.